கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி ஓபிசி பிரிவு சார்பில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா கோவை மாநகர் மாவட்ட ஓபிசி துறையின் மாவட்ட தலைவர் காட்டூர் எஸ் தனசேகரன் தலைமையில் தேசிய கொடி ஏற்றி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் திரு சங்கர், வழக்கறிஞர் செந்தில்குமார், சங்கனூர் ஸ்ரீதர், வெற்றிலை கருப்புசாமி, கோட்டை ஈஸ்வரன் கோவில் அறங்காவலர் ராமநாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். முன்னதாக பட்டாசுகள் வெடித்து பின்னர் கொடியேற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முகமது ஷெரீப், துணைத் தலைவர் சந்திரசேகர், சட்ட ஆலோசகர் எட்வின் ஹபுதாகிர், துணைத் தலைவர் சலீம், சசிகுமார், அன்வர் உசேன், ஷேக் அபூர் ரஹ்மான், முகமது ஜியா, பிரவீன்குமார், பத்மநாபன், மகிழா காங்கிரஸ் சார்பில் ஜெயந்தி, சாந்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதற்காக முதற்கண் அவருக்கு பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய நாடு ஜாதி, மதம், இனம், மொழி அப்பாற்பட்டு வாழ்வதற்காக உருவாக்கப்பட்டது. ஜவஹர்லால் நேரு அவர்களும் அன்னை இந்திரா காந்தி, மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் சித்தரஞ்சன் தாஸ், ராஜகோபாலாச்சாரியார், கர்ம வீரர் காமராஜர், புரட்சியாளர் அம்பேத்கர் உட்பட எண்ணற்றவர்கள் இந்த நாட்டிற்காக உழைத்து அதன் மூலம் சுதந்திரம் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கிடைக்கப்பட்டது. இந்தியா ஒரு நாடாக வர வேண்டும் என்று சொன்னால் அது குடியரசாக இருந்தால் மட்டுமே அது ஒரு நாடாக உலக அரங்கில் அங்கீகரிக்கப்படும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்தியாவின் முதல் குடியரசு தினத்தை ஜனவரி இருபத்தி ஆறு என்று அறிமுகப்படுத்தி இன்றைய தினம் இந்திய அரசியல் சட்டமே மக்களின் சாசனம் என்று இருக்கின்ற இந்த நாட்டில்.
அனைவருக்கும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்தியாவை பொறுத்து இந்தியா ஒன்று என்ற அடிப்படையிலே மக்கள் அனைவரும் ஒன்றாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இந்த பாசிச கட்சியின் காரணமாக மக்களிடையே வேறுபாடை உண்டாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்ப்பதற்காக நாம் அனைவரும் ஒன்றாக இருந்து இந்திய இந்திய தேசிய காங்கிரசினுடைய எல்லா சொந்தங்களும் ஒன்று சேர்ந்து அவர்களை அவர்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்கிக்க, கையில வாங்கிக்க பாப்பா.
கையில வாங்கிக்கோ, கையில வாங்கிக்கோ.
ஆ வாம்மா, நீங்க வாங்கம்மா. ஆ கொடுங்க கொடுங்க. சரி, நம்ம ஆளுக்கெல்லாம் கொடுங்க.
பசங்களை கொடுங்க.